குஷி குஷியா இருக்கிறீங்களா சிஸ்டர்?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான தலைப்பு நம்ம பார்க்க போறோம். என்னன்னா, இப்ப ஆக்சுவலா பெரிய அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா வந்துட்டு இருக்குது. எட்டாவது படிக்கிற பையன் இன்னொரு பையனை கொன்னா, அது இப்பதான் நம்ம அது வீடியோ போட்டு இருக்கிறோம். அதாவது வெட்டுனா. ஸோ அதுல சொல்ல மறந்தது இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, ஆஹ் திரும்ப திரும்ப அந்த குணம் வந்து மேலோங்கும். சும்மாவே நமக்கு வந்து ஒரு ஒரு லெவலுக்கு மேல போச்சுன்னா அந்த மாதிரி எண்ணம்லாம் வரும். ரொம்ப நமக்கு டார்ச்சர் வந்தா. குழந்தையிலே இது ஆல்ரெடி பண்ணியும் இருக்கிறன்னும் போது எப்படியுமே அந்த குழந்தைக்கு இன்னும் அதிகமாக இந்த மாதிரி டெஸ்ட் பேப்பர் வரும். அப்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இப்ப பிரம்மகுமாரி ஆகுறது மட்டும்தான் அந்த குழந்தைய காப்பாத்தும், வேற எதுவுமே காப்பாத்தாது. எல்லாருக்குமே அதுதான் பாதுகாப்பு. ஸோ அதே மாதிரி இப்ப ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, ஆஹ் ஒரு சகோதரி கர்நாடகால முஸ்லிம் சகோதரி, அவங்க அவங்க வந்து கள்ள தொடர்புல இருக்கிறதாக அவங்க கணவன் சந்தேகப்படுறாரு. உண்மையிலே இருந்தாங்களா தெரியாது, சந்தேகப்படுறாரு. அவங்களுடைய அந்த மசூதியில சொல்லி இருக்கிறார். அது திட்டத்தட்ட ஒரு அந்த அது என்ன நாடு, அது டக்குன்னு பேர் கூட ஞாபகம் வருது. ஆஹ் ரொம்ப
அரபு நாடுகள்.
ஸோ ஆப்கானிஸ்தான் மாதிரி ஆல்மோஸ்ட் மாறிட்டு வருது இந்த கர்நாடகா. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரன் சகோதரி ஒன்னா போறாங்க. சகோதரன் சகோதரின்னா கூட பிறந்தவங்க இல்ல, ஆஹ் இந்த பொண்ணுடைய அம்மாவும் அந்த பையனோட அம்மாவும் அக்கா தங்கச்சி. இவங்க முஸ்லீம் பையனை லவ் பண்ணி முஸ்லீமா மாறிட்டாங்க. அவங்க இந்துவாவே இருக்கிறாங்க. அந்த இந்து அக்காவுக்கு பிறந்த ஒரு பையன் தம்பி, இவங்க முஸ்லீமா மாறினவங்களுக்கு பிறந்தவங்க அக்கா. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போறாங்க. போகும்போது எப்படி ஒரு முஸ்லீம் பொண்ணு கூட இந்து பையன் வரலாம் அப்படின்னு போட்டு செம்ம அடி அடிக்கிறாங்க. அந்த பொண்ணு அழுவுது, நாங்க அண்ணன் தம்பி, ஆஹ் என்னோட தம்பி தான் அவன்ட்டு கேட்கல, செம்ம அடி. இந்த மாதிரி நிறைய அங்க நடந்துகிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி போய் கணவன் ஆஹ் அதாவது பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணியிருக்கலாம் இல்லையா? ஆனால் இதை சொல்லி அவனுங்க எல்லாம் ஆளாளுக்கு ஒரு பெரிய பெரிய கம்பி எடுத்து, அது விதவிதமான ஷேப்ல இருக்குது, வச்சு செம்ம அடி அந்த பொண்ணுக்கு. மசூதியில இருக்கிறவனுங்க எப்படி கடவுள் பேரால அடிக்கிறாங்கன்றதுதான் ஒரு புரியாத புதிரா இருக்கு. கடவுளை நினைத்தாலே அமைதியா அமைதி ஆகிறதுக்கு தான் கடவுளை நினைக்கிறதே. இவங்க கடவுளின் பேராலே அடிக்கிறாங்க. செம்ம அடி அடிச்சு அதை வந்து யாரோ வீடியோ எடுத்து விட்டுட்டாங்க. ஸோ இன்னைக்கு இந்த கேமரா வந்து இந்த செல்போன் எல்லார் பாக்கெட்லயும் இருக்கிறது. எங்க தப்பு நடந்தாலும் டக் டக்குன்னு வெளியில வந்து தண்டனையும் வாங்கி கொடுத்தது. இதுல கொடுமை என்னன்னா, அந்த கூட்டத்துல இருக்கிறவன் தானே எடுத்திருப்பான் அந்த வீடியோவை இல்லையா? அவன் அவன் என்ன நினைச்சு விட்டானோ தெரியல, இப்படி இருங்க பயமுறுத்தணும் அப்படின்ட்டு யார்கிட்டயாவது விட்டுருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ அது வைரலாகி அவங்கள எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பட் அது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. இப்ப கள்ளத்தொடர்பு அது தப்பு ரைட்டு அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த மாதிரி மிருகத்தனமாக நடந்துக்கிறது. ரெண்டுமே நடக்குது. ஆ இதுல என்ன ஆகுதுன்னா, இது ஒரு சம்பவம். இப்படி நடக்குது. இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, கொரோனா டைம்ல நடந்தது. கொரோனா டைம்ல எப்படி இருந்தது பார்த்தோம் இல்லையா? அந்த டைம் ஒரு சகோதரிக்கு பத்தொன்பது வயசு தான் அவங்களுக்கு. காலேஜ் படிக்கிற பொண்ணுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொரோனா இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு டவுட். அதனால செக் பண்ண போறாங்க. போனா பாசிட்டிவ் ஆயிடுச்சு. கொரோனா தான். ஆ சோ அப்ப அ இடம் பத்தலன்ட்டு வேற ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க சொல்றாங்க. அப்பெல்லாம் எல்லா ஹாஸ்பிட்டலும் இடம் இல்லாம இருந்துச்சு இல்லையா? ஸோ வேற இடத்துக்கு ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு போகும்போது, அவங்களும் ஒரு நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி, நடுத்தர வயது பெண்மணியும் இருக்கிறாங்க. போயிட்டே இருக்கும்போது இவன் என்ன பண்றான், நடுவுல இறக்கி அந்த நாற்பத்தி ஐந்து வயது பெண்ணை வந்து பின்னாடி ஒரு ஆம்புலன்ஸ் வருது, அதுல ஏறி போயிடுங்க நீங்க. அவங்கள நம்பிட்டு இறங்கிட்டாங்க. இவன் போய் ஆளே இல்லாத இடத்துக்கு இட்டுட்டு போயிட்டு அந்த பத்தொன்பது வயது பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்றான். நௌஃபல் அப்படின்ற டிரைவர். இப்பதான் அவனுக்கு கோர்ட் தீர்ப்பு வந்திருக்குது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்குது.
இத்தனைக்கும் வந்துட்டு கொரோனான்னு சொல்லியிருக்காங்க.
கொரோனான்னு தெரியும்.
அ- அதான்
ஆஹ் அது எவ்வளவு உயிரை எடுக்கக்கூடிய நோய் அது அந்த காலகட்டத்துல. அதையும் பார்க்காம அவன் காமத்துல ஈடுபட்டு உடனே அழுகுறான், கெஞ்சுறான், மன்னிச்சிடுங்க நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்ட்டு அந்த பொண்ணுட்டு அழுகுறான். அந்த பொண்ணு வந்து அதை வீடியோ எடுத்துருச்சு. வீடியோ எடுத்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு காட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த கேஸ் அஞ்சு வருஷமா போயிட்டு இருந்து இப்ப அவனுக்கு மரண தண்டனையும் அந்த பொண்ணுக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கிட்ட கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா தொடர்ந்து விதவிதமா நடந்துட்டு இருக்குது. ஆஹ் ஹாஸ்பிட்டல் ஐசியூல இருக்கக்கூடிய ஒரு நாற்பத்தி ஐந்து வயது பெண்ணுக்கு ஐசியூல ஐசியூலனாலும் உயிருக்கு போராடுற நிலையில தானே வைப்பாங்க. அங்க பாலியல் அத்துமீறல் பண்ணியிருக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய எம்ப்ளாயி.
கரெக்ட்.
நர்ஸும் அங்கேயே இருந்திருக்கிறாங்க அப்படின்றாங்க. இருக்கும்போதே இது நடக்குதுன்றாங்க. ஆனா அது கரெக்ட் தான். எல்லாருக்குள்ளயும் மிருக குணம் இருக்கும் பொழுது ஆஸ்பத்திரியில இருக்கிறவங்களும் மனுஷன் தானே, அவனும் அதே செல்ல தானே நோண்டிட்டு இருக்கிறான். அப்ப அவனுக்குள்ளயும் விகாரம் வரதானே செய்யும். உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு இது இந்த நியூஸ் முத முதல்ல வந்தாலும் இது மாதிரி கண்டிப்பா நிறைய இடத்துல நடந்திருக்கும் இல்லையா? அது இந்த ஸ்கேனிங் பண்ற இடத்துல பெரும்பாலும் ஆண்கள் தான் அங்க இருப்பாங்க, பெண்களே இருக்க மாட்டாங்க. பெண்கள் அதை ஏன் படிக்கிறது இல்லைன்னு தெரியல. சோ அங்க தப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகம். சோ இங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கிற ஒரு பெண், அதாவது அந்த பொண்ணால எதுவுமே பண்ண முடியாத நிலை. ஆஹ் அந்த பொண்ணே ஏதோ ஏர் ஹோஸ்டஸோ ஏதோ ஒண்ணு, ஆஹ் நல்ல தெம்பான பொண்ணு தான். பட் அந்த நேரம் அவ சீரியஸா இருக்கிறான். அதனால அவளால ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு நிலை இருக்கானா எந்த அளவுக்கு சீரியஸா போயிருப்பா. அப்படிப்பட்டவகிட்ட பாலியல் அத்துமீறல்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க நிறைய பேர் சேர்ந்து. சோ அதுவும் இப்ப நியூஸா வருது. இப்ப என்ன ஒரு விஷயம்னா, நம்ம பண்றதுனால இன்னொருத்தர் உயிர் போனாலும் கவலை இல்லை என் உயிரே போனாலும் கவலை இல்ல. ஏன்னா கொரோனா இருக்கிற பொண்ணுகிட்ட போனா இவனுக்கு உயிரே போனாலும் பரவாயில்லன்ற மாரி தான். அதாவது அவனுக்கு தெரியும் அது உயிர் போகும்ன்ட்டு. ஆனால் அந்த எண்ணத்தையே மழுங்கடிக்குது காமத்தின் எண்ணங்கள். இதுதான் முக்கியமான விஷயம். அர்த்தமுள்ள இந்து மதம்ன்ற புத்தகத்தை எழுதிய கண்ணதாசன் சொல்லியிருப்பாரு அந்த புக்ல, ஒருவன் மரணப்படுக்கையில இருக்கிறான், ஒரு ரெண்டு மூணு மாசம் சாப்பாடே போடாம ஒரு ரூம்ல பூட்டி வச்சுட்டீங்க, அதாவது அடுத்த வேளை சாப்பிடலன்னா அவன் செத்து போயிடுவான். அந்த ஸ்டேஜ்ல ஒரு, ஒரு தட்டு நிறைய அவனுக்கு பிடிச்ச எல்லா வகையான உணவையும் கொடுத்துட்டு பக்கத்துல ஒரு பொண்ணை நிர்வாணம் நிக்க வச்சா அந்த பெண்ணின் நிர்வாணத்தின் பக்கம் தான் அவனுடைய கண்ணு போகும் அப்படின்னு அவர் எழுதியிருக்காரு அப்பவே. இப்ப மனிதனுடைய குணம் பாருங்க இல்லையா? அப்ப அந்த காமம் வந்து எந்த அளவுக்கு மனிதனை வந்து மோசமாக பண்ணும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சிறந்த உதாரணம். இப்ப இந்த ரெண்டு பேரையுமே பார்க்க வேண்டியது இருக்கு. காமத்தினால பாதிக்க, அதே மாதிரி அந்த முஸ்லிம் சகோதரி சொன்னேன் இல்லையா, அந்த சகோதரிக்கு அதாவது ஜென்ரலாவே முஸ்லிம் மதத்துல அது ஸ்ட்ரிக்ட் இல்லையா, எல்லா இடத்துலயுமே ஸ்ட்ரிக்ட். அது அங்க தாலிபான் ஆட்சி மாதிரி நடக்குது அங்க. அவங்களுடைய அந்த சட்டத்திட்டம் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. கல்லால் அடிச்சாலும் அங்க ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அவங்களுக்கு தெரியாதா? தெரியும் தானே. ஆனால் அந்த போதை, கள்ள தொடர்பின் போதை அந்த அடியை பற்றியெல்லாம் சிந்திக்க விடுறது கிடையாது. அது ஆக்சுவலா அவ்வளவு தூரத்துக்கு போத்தல. ஸ்கூல்ல லவ் பண்றான்ல, அதுவும் அதே போதை தான். ஸ்கூல்ல லவ் பண்றானே, இவன் நினைச்ச உடனே பொண்ணை கொடுத்துருவாங்களா அந்த வயசுல? அதை பத்தி அவன் யோசிக்கிறானா? சரி, அப்படியே கொடுத்தா கூட இவன் அழைச்சிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்துருவானா? சட்டம் அனுமதிக்கல, அதெல்லாம் அடுத்த விஷயம். அந்த பொண்ணை முதல்ல அவன் வச்சு காப்பாற்ற முடியுமா அந்த வயசுல? அப்ப அந்த போதை பாருங்க எந்த அளவுக்கு புத்தியை மழுங்கடிக்குது. அது இல்லாம டீச்சர், பிளஸ் டூக்கு எடுக்கிற டீச்சர் பையனோட ஓடி போயிடுச்சு. ஆஹ் டென்த்து படிக்கிற பையனோ நைன்த்து படிக்கிற பையனோடன்னு நினைக்கிறேன். அப்ப பாருங்க, அந்த டீச்சருக்கு தெரியாது இது சின்ன பையன், போக்சோல பிடிப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா அவங்க நல்ல எச்சரிக்கை கொடுப்பாங்க. இப்ப எல்லா ஸ்கூல்லுமே எச்சரிக்கை கொடுத்துட்டு இருப்பாங்க, டீச்சர்கள் குழந்தைங்க கிட்ட தப்பா நடந்து கூடாதுலாம் அது வந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா அதை விட அந்த போதை பிடிச்சி இழுக்குது. அந்த பொண்ணுக்கு தப்புன்னு தெரிஞ்சதுனால தான் இட்டுட்டு வேற ஊருக்கு ஓடி போயிடுச்சு, மாட்ட மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு. அதுக்கப்புறம் புடிச்சிட்டு வந்து அந்த பொண்ணை பிடிச்சி ஜெயில போட்டாங்க. அந்த பொண்ணுக்கு இருபத்தி ஒரு வயசு தான் அந்த டீச்சருக்கு. அந்த பொண்ணுக்கு பையனா கிடைக்க மாட்டாங்க இல்லையா? அந்த போதை பாருங்க. சோ போயிட்டு எத்தனை வருஷம் கழிச்சு வெளில வருவாங்களோ தெரியாது. ரொம்ப கொடுமை தானே அது. ஆஹ் அது இல்லாம ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பொண்ணு, அதை ஏற்கனவே லவ் பண்ணான்றதே ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அதுக்காக ஜெயிலுக்கே போயிட்டு வந்திருக்கிறான்றதை இன்னும் மோசமா பார்ப்பாங்க. சோ இவ்வளவு மோசமாக இருக்குது, என் வாழ்க்கையே கெட்டு போயிடும்னு தெரிந்தாலும் அந்த காமம் எப்படி விழ வைக்குது அப்படிங்கிறதான் இங்க முக்கியமான விஷயம். அப்ப நம்மளும் விழாம பாதுகாத்துக்கணும்.
இன்னொன்னு, அப்படிப்பட்டவர்கள் கையில நம்ம சிக்கும் பொழுது அவர்கள் கிட்ட மாட்டாமலும் நம்ம பார்த்துக்கணும். இல்லையா? நாம மற்றவர்களுக்கும் காமத்தின் மூலமாக எதையும் கொடுத்துடக்கூடாது. மற்றவர்களும் நமக்கு கொடுக்காம பார்த்துக்கணும். அப்படி ஏதாவது ஒரு வழி இருக்குதா? இவங்க வந்து செக்ஸ் எஜுகேஷன்றாங்க. அதை படிக்கிறதுனால கெட்டு தானே போவாங்க. என்னன்னே தெரியாது. அது சும்மா பார்த்தாலே ட்ரிகர் ஆகுதுன்னா, அதை பற்றி நீங்க விலாவரியா பாடம் எடுத்தீங்கன்னா, உடனே அதை பிராக்டிகலா பண்ணணும்னு தானே தோணும். அது எப்படி தீர்வு? இன்னும் நிறைய புத்திசாலிங்க இருக்கிறாங்க.
இன்னொன்னு பிரதர், அப்படி செக்ஸ் எஜுகேஷன் வந்துட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்துது, தப்ப தடுக்குதுன்னா, அதுக்கப்புறம் செக்ஸ் எஜுகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தப்பே நடக்காமல்ல போயிருக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் இல்ல குற்றங்கள் அதிகமாகுது.
அப்படி இருந்தா திருமணம் ஆன பிறகு யாருமே தப்பு பண்ணக்கூடாது. இல்லையா?
கரெக்ட்.
காமம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டா அவன் தப்பு பண்ண மாட்டான்னா, திருமணத்துக்கு பிறகு யாருமே தப்பு பண்ணக்கூடாது. பண்றவங்க எல்லாம் பெரும்பான்மையானவர்கள் திருமணம் ஆன பிறகு தானே பண்றாங்க. எத்தனையோ வயசான பிறகு எல்லாம் பண்றாங்க இல்லையா?
கரெக்ட்.
ஆஹ் ஏன்னா முதன் முதல்ல இந்த காமம் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறவங்க எல்லாருமே அதை தெரிஞ்சிக்கிற ஒரு ட்ரிகர் வந்துதான் ஈடுபடவே ஆரம்பிக்கிறாங்க ஃபர்ஸ்ட். இல்லையா? அது சார்ந்து மைண்ட் அதுலயே ஊறி அதுக்கு பிறகுதான் அதை செயல் வடிவமே எடுத்துட்டு வராங்க. அந்த இனிஷியேஷனையே இந்த படிப்பு செக்ஸ் எஜுகேஷன் கொடுத்துரும் ஃபர்ஸ்ட். இல்லையா? அது இன்னும் விபரீதமாக தான் எடுத்துட்டு போகும். ஆஹ் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, ஆனால் எப்படி அதே மாதிரி பாத்தீங்கன்னா கராத்தே சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தற்காப்பு கலை. அதோ இப்பயே கத்தியால வெட்டிட்டு இருக்கிறோம். இதுல கராத்தே வேற கத்து கொடுத்தா குழந்தைங்களுக்கு இல்லையா? பெண் குழந்தைங்க கராத்தே கத்துக்கிட்டு தப்பிச்சிடும் அப்படின்றாங்க. பட் ஆனா இப்ப அந்த கள்ளத்தொடர்பு போனாங்களே, அவங்கள யாரும் எதுவும் பண்ணலையா, அவங்களா தானே போறாங்க. அப்ப என்ன பண்ண முடியும்? அதுவே அவங்க உயிரை குடிக்குது இல்ல இல்லையா? அது ஒண்ணு இருக்குது. என்னதான் சட்டம் வந்து அது தப்பு இல்லை அப்படின்னு சொன்னா கூட கள்ளத்தொடர்புல ஈடுபட்டு பிரச்சனை இல்லாம இருக்க முடியுமா? எந்த மதம், எந்த நாடு, எந்த எதா வேணாலும் இருக்கட்டும், அமெரிக்கா போடுற நாடா கூட இருக்கட்டுமே, அது கண்டிப்பா குடும்பத்தை வந்து ஒரு வழி பண்ணிட்டு தான் விடும் இல்லையா? சோ அப்ப அதுல இருந்து தப்பிக்கிறது எப்படி? அந்த ஈர்ப்புல இருந்து தப்பிக்கிறது எப்படி? ஏன்னா ஆஹ் அந்த ஈர்ப்பை வந்து ஒவ்வொரு விதமா ரியாக்ட் பண்ணி வெளிப்படுத்துறாங்க. ஒரு சிலர் பார்த்தா சரி பாக்குறது, அது பாக்குறாங்க. அடுத்தது அந்த காமத்திலே மூழ்கினவன் பாத்தீங்கன்னா அவன் வந்து காமத்துல ஈடுபடுறதுலதான் கவனமா இருப்பான். பாருங்களேன், ஒரு பொண்ணு அஹ் கொரோனா வந்து இருக்குது, அழைச்சிட்டு போகும்போது அவனுடைய மைண்ட் எப்படியெல்லாம் வேலை செய்து பாருங்க. ஒரு அம்மாவை நடுவுல இறக்கி விட்டுட்டு போகணும்னு தோணுது பாருங்க அவனுக்கு.
எவ்ளோ அப்ப இது வந்து அவன் இதுக்கு முன்னாடியும் யார்கிட்டயாவது நடந்திருக்கலாம், தெரியாது. ஆனால் இப்படி ஒரு எண்ணம் வருதுன்னா, அவன் ஒவ்வொரு தடவையும் வண்டி ஓட்டும்போது, ஒவ்வொரு தடவையும் லேடி பேஷண்ட் இருக்கும்போது அதானே அவன் மைண்ட்ல ஓடும். இல்லையா? ஏன்னா அந்த இடத்துல அவர் தான் டிரைவர், அவர் தான் சொல்றாரு. அங்க போய் வேணா என்ன பண்ண முடியும்? என்ன வாதம் பண்ண முடியும்?
பிரதர், இந்த பிரதர் வந்துட்டு நிறைய தப்பு பண்ணிருக்கலாம்.
ம்.
இந்த பொண்ணு மூலியமா மாத்திட்டு தண்டனை கிடைச்சிருச்சு.
கண்டிப்பா.
கண்டிப்பா இது முதல் தவறு இருக்காது.
ம். அது ஒண்ணு. இன்னொன்னு அந்த எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்குது பாருங்க. இல்லையா? எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கு. கரெக்ட். வேற யாருக்கிட்டயாவது அக்கம் பக்கத்துல எங்கனாவது ஏதாவது பண்ணியிருப்பாரு. அது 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 சம்பந்தப்பட்ட எண்ணமே அங்க ஓடிட்டு இருக்கும். சோ இது வந்து எல்லாருக்குள்ளயும் இருக்குது இந்த விஷயம். ஆனா அது எ- எப்படி வெளிப்படுதுன்றதுலதான் வித்தியாசம் இருக்கும். ஆனா அது விஷம் விஷம் தான். ஏதோ ஒரு இடத்துல அது வே- இப்ப இந்த கள்ள தொடர்புல சிக்னஸ் இந்த சகோதரி அடுத்த ஜென்மத்துல பாலியல் அ அதாவது பலாத்காரம் பண்றவங்களா மாறலாம் ஆணாக பிறக்கும்போது. சோ இந்த மாதிரி எப்படி வேணாலும் நடக்கலாம். அப்ப கடவுள் சொல்றாரு, இந்த ரெண்டு சைடுமே விக்டிமாவும் நீங்க இருக்கக்கூடாது, அக்யூஸ்டாவும் நீங்க இருக்கக்கூடாது. இல்லையா? அக்யூஸ்டா இருக்க கிரிமினல் எண்ணம் உங்களுக்குள்ள கொஞ்சம் கூட இல்லாட்டினா விக்டிமாவும் நீங்க மாற மாட்டீங்கன்னு கேரண்டி கொடுக்குறேன். உங்களுக்குள்ள அந்த விஷயம் இருந்தால் மட்டுமே அதற்கான தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிறார். ஏன்னா இப்ப ஒரு ஆணுக்கு வந்து சாதாரணமா பார்த்தா ஒரு பெண்ணை பார்த்தால் தான் காமம் வரும், ஆணை பார்த்தால் வராது. மேபி அவன் ஓரினச்சேர்க்கையாளராக இருந்தா வேணா வரலாம், இல்லாட்டினா வராது. ஆஹ் அதுவும் என்னன்னா ஆண் ஆணுன்னும் போது ஓரளவுக்கு அவங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்றதுக்கு எதிர்த்து போராடுவாங்க, இதெல்லாம் பண்ண முடியும். பெண் வந்து மென்மையா இருக்கிறதுனால அதுவும் கஷ்டம்தான். சோ அப்படி இருக்கும் பொழுது இப்ப சமீபமா ட்ரெயின்ல போகும்போது ஒரு கர்ப்பிணி பெண் கிட்டே ஒருத்தன் தப்பா நடந்து அந்த பொண்ணு எதிர்த்து போராடலாம் பண்ணாங்க. வண்டி ஓடிட்டு இருக்குது. ஒரு டைமுக்கு அப்புறம் அவன் கட்டு போய் எட்டி உதைச்சிட்டான். அப்படியே ஓடுற வண்டியில போய் விழுந்தாங்க. அதிர்ஷ்டவசமா தப்பிச்சிட்டாங்க. ஆனா ஜென்ரலா அப்படி விழுந்தா கண்டிப்பா இறந்துருவாங்க. அது மேபி ஸ்லோவா ஓடி இருக்குமா நோ, அவங்க நல்ல நேரம் தப்பிச்சிட்டாங்க, அவனை பிடிச்சிருக்கிறாங்க. சோ அந்த மாதிரி நிலையில என்ன உங்களுக்கு பாதுகாப்பு? இத்தனைக்கும் அது லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் வேற, அதான் கொடுமை. லேடிஸ்க்கு பாதுகாப்புன்னா லேடிஸ் கம்பார்ட்மெண்ட், லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல இது நடக்குது. ஆஹ் சோ இப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியும், அப்படிப்பட்ட ஒரு நிலை வரும்போது கடவுள்கிட்ட தான் புத்தி போகும் இல்லையா? என்னை காப்பாத்து கா கடைசியில எதுவும் இல்லைன்னா நீங்க கடவுளை தானே புடிச்சாகணும். நாஸ்திகனாவே இருந்தாலும் அந்த நேரம் தானா கடவுள் நம்பிக்கை வந்துடும். ஏன்னா அந்த இக்கட்டான நிலை, ஆஹ் காட்டுல போயிட்டு இருக்குது வண்டி, யாருமே இல்ல, ஓடுது வண்டி, கடவுளை நினைக்காம யாரை நினைப்பாங்க இல்லையா? ஆனால் அப்படி நினைக்கிறது வந்து சாகும்போது சங்கரா சங்கரான்னு சொல்றதுக்கு சமம்.
ஏன்னா, இந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் உங்களை காப்பாத்துறதுக்காகத்தான் கடவுள் வந்து அதற்கான வழியை சொல்றார். உங்களை நீங்களே தான் காப்பாத்திக்கணும். ஏன்னா பாவம் செஞ்சது நீங்க தான். அதுக்கான தண்டனை உங்களை தேடி கண்டிப்பா வந்தே தீரும். ஆனா அப்பவும் தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு வழி சொல்றேன். அந்த பாவமே உங்க மைண்ட்ல இல்லாத மாதிரி அழிச்சிடணும்ன்றது. எப்படி அழிக்கிறது? அது கடவுள் சொல்றாரு, நீங்க இதுவரைக்கும் செய்த எல்லா பாவத்துக்கும் ஒரே காரணம் தான். ஒண்ணு உங்களை உடம்பா நினைச்சது, இன்னொன்னு மற்றவர்களை உடம்பா நினைச்சு பாக்குறது, பழகுறது. காமமும் அப்படித்தானே வருது. பாலியல் குற்றம் அதனால தானே நடக்குது. அதான் சொன்னேன், ஆணை பார்த்தா வரலையே, பெண்ணை பார்த்தா தானே வருது. பெண்ணுடைய உடம்பை பார்க்கும்போது தானே அவனுக்கு காமம் வருது. அது குழந்தையா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி. ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா, ஆஹ் அப்பா அம்மாவோட பெண் குழந்தை, ஒரு பத்தாவது படிக்கிற பெண் குழந்தை போயிட்டு இருக்குது. எதிர வந்து கேரளா பசங்க, நான் சொல்றது வந்து ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்ப வந்து கேரளா பசங்க ஒரு நாலஞ்சு பேர் வராங்க, ஜாலியா பேசிட்டு இருக்கிறாங்க இந்த குடும்பத்தோட. அவங்களும் நல்லா பேசுறாங்க, எல்லாமே பேசுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ட்ரெயின்ல ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பொண்ணு ரெஸ்ட் ரூம்காக போறான். போகும்பொழுது கொஞ்ச நேரம் கழிச்சு கேஷுவலா அந்த கேரளா பையன்ல ஒரு பையன் போறான். போயிட்டு அந்த பொண்ணு போயிட்டு வெளில வரும்போது டக்குன்னு கூப்பிட்டு ஒரு புக்கை காட்டுறான். அது ஃபுல்லாவே ஆபாசமான படங்கள். இந்த மாதிரி நீ என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்றான். அந்த பொண்ணுக்கு தூக்கி வாரி போச்சு. என்னடா நம்ம அப்பா அம்மா கிட்ட நல்லா பேசிட்டு இருந்தான், இப்ப பாருங்க எப்படியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க, கண்டே பிடிக்க முடியல பாருங்க. அங்க ரொம்ப அன்பா தானே பேசியிருப்பாங்க, இப்ப இப்படி இருக்கும்போது எவ்வளவு ஷாக்கா இருக்கும். சோ இப்படியெல்லாம் நடக்குது. சோ இந்த மாதிரி உலகத்துல உங்களை நீங்க பாதுகாத்துக்கணும்னா என்ன பண்ணணும்னா, கடவுள் சொல்றாரு, உடல்ன்ற உணர்வை நீங்க முற்றிலும் மறந்துட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒரு உடல் இருக்கிறதுன்ற ஞாபகமே முற்றிலும் மறந்துட்டால், இந்த மாதிரி மோசமானவர்கள் உங்க பக்கத்துல வரும்போது உங்க உடம்பே அவங்களுக்கு தெரியாதுன்ற, அந்த உடம்பு உங்களுக்கு முதல்ல தெரியாம இருந்தாதான் தெரியாதுன்ற. அது எப்படி சாத்தியம்? கடவுள் சொல்றாரு, உண்மையிலே நீங்க அழியக்கூடிய உடம்பே கிடையாது, ஆத்மா, அதாவது உயிர். அது புருவமத்தில் நட்சத்திரமா ஜொலிக்கினால்தான் இங்க பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்கு. அந்த ஆத்மாவின் அப்பா தான் கடவுள். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்துல நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். உண்மையிலே ஆத்மாக்களாகிய நாமளும் அங்கதான் இருந்தோம். அங்கிருந்து இந்த பூமிக்கு வரும்போது இந்த பூமி சொர்க்கமா இருக்கும் முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம், அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் நரகமாகுது. கடைசி நூறு வருடம் இறைவன் வருவதே கலியுகம் அழிந்து மீண்டும் சத்தியுக சொர்க்கம் வரப்போகுது. அங்க காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது.
நரகத்தில் தான் அது தெரியுது. காரணம், சொர்க்கத்தில் ஆத்மான்ற உணர்வில் இருந்தவர்கள் நரகத்தில் வரும்போது உடல்ன்ற உணர்வுக்கு வந்துடுறோம். நாமளே தான். அப்படி சொர்க்கத்தில் இருந்தது நாம தான். இப்ப மீண்டும் அங்க போகிறதுக்காக இந்த ஞானத்தை கொடுக்கிறார். மீண்டும் ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவை நினைவு செய்யுங்க. அவர் செம்பு நிறமான ஒளி உலகத்துல நட்சத்திரமா இருக்கார். சோ செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி இறைவன் இருக்கிறார். எனக்கு இப்ப உடம்பே கிடையாது. உடம்பு கிடையாதுன்னா உடலின் உறவும் கிடையாது இல்லையா? அப்பா அம்மா மூலமா உடம்பு எடுக்கும் பொழுதுதானே அவங்க நமக்கு உறவு ஆகுறாங்க. உடம்பே எடுக்கலன்னா கிடையாது இல்லையா? சோ எந்த உறவும் எனக்கு கிடையாது. எல்லா உறவும் சகலமும் அவரே. அவருக்கு உடலே கிடையாது எப்பவுமே. அதனாலதான் லிங்க ரூபத்துல வழிபடுறோம் சிவனை. அவரை தான் அல்லாஹ் பரமபிதான்றோம். கடவுள் ஒருவர் தான். சோ செவ்வானத்துல நட்சத்திரம் மாதிரி என்னுடைய தந்தை இருக்கிறாருன்னு மனக்கண்ணால அவரை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நான் ஆத்மா புருவ மத்தியில நட்சத்திரம் மாதிரி இருக்கிறேன். இப்ப அதுவுமே கிடையாது, நான் செத்துட்டேன், வெறும் ஆத்மா நான். ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது அந்த ஆத்மாவைத்தான் பார்க்கணுமே தவிர உடலையே பார்க்க கூடாதுன்ற. அப்ப ஆத்மாவை பார்க்கும்போது ஆண் பெண், ஏன்னா ஆணாகவும் பிறப்போம் பெண்ணாகவும் பிறப்போம், மாறி மாறி தான் பிறப்போம். அதாவது ஆண் உடலையும் ஆத்மா எடுக்கும், பெண் உடலையும் எடுக்கும், மாறி மாறி. அப்ப அது கொ- தற்காலிகமா தான் இருக்கும். ஆனா ஆத்மா தானே எப்பயும் இருக்க போகுது. அந்த அழிவற்ற ஆத்மா தான் நான்ட்டு பிறரையும் அழிவற்ற ஆத்மாவாக நீங்க பார்த்து பேசக்கூடிய பழக்கம் உங்களுக்கு உண்டாயிடுச்சுன்னா மற்றவருடைய உடலை நீங்க பார்க்க மாட்டீங்க. அப்படி உடலையே நீங்க பார்க்கல அப்படின்னா முதல்ல உங்களுக்கு காமம் சார்ந்த எண்ணம் வராது, வரக்கூடாது. அதை நீங்க முதல்ல கட் பண்ணணும். ஏன்னா அதுதான் மிகப்பெரிய எதிரியா இருக்கும். அது அது கட் பண்றது எவ்வளவு கஷ்டம்ன்றதை வச்சு நீங்க புரிஞ்சுக்கலாம் இந்த ஞானத்தையே எடுக்காதவர்களுடைய நிலைமை எவ்வளவு பரிதாபத்திற்குரியதுன்ட்டு. அதனால அவங்க மேல உங்களுக்கு கோபம் வராது. அது ஒரு நோய். எவ்வளவு நல்லா இருக்கிறவனும் போக போக அந்த நிலைமையை நோக்கி போயிடுவான். இன்னைக்கு காமம் சரி சரின்னு இருக்கிறான் இல்லையா, அவன் நாளைக்கு கள்ள தொடர்புல விழுந்தே தீருவான். அடுத்தது கற்பழிப்பு இந்த மாதிரி நிலைக்கு வரும். இன்னும் போக போக உலகம் ரொம்ப மோசமாயிடும். உங்க கற்பனைக்கு எட்டாத மாதிரி மாறிடும். இப்படியெல்லாம் ஆகும் அப்படின்றதே நம்ம கற்பனைக்கே எட்டாது.
பிரதர், இப்போ அ உலகம் மோசமாயிரும்னு சொல்லிட்டு தான் ஒருத்தருக்கு ஒருத்தி அப்படிங்கிற வந்துட்டு அந்த சட்டத்த கொண்டு வந்தாங்கன்னு சொன்னாங்க.
ம். ம்.
அப்படி நடக்கறனால என்ன ஆனுச்சு? இப்ப கள்ள தொடர்பு இல்ல, அத விட டபுளா இருக்கு.
ம்.
இப்ப வந்துட்டு திருமணத்தை மீறிய உறவுன்னு சொல்லிட்டாங்க. அதையும் சரிங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இனிமே நம்மளால சட்டம் போட்டு என்ன பண்ண முடியும்? எப்படி ஒருத்தர ஒருத்தர தற்காத்துக்க முடியும்?
கரெக்ட்.
ஏ நம்ம யோசிக்கணும்ல, நம்மள நம்ம பாதுகாத்துக்கணும்ல.
கரெக்டா. கள்ள தொடர்பு மட்டும் சரின்னு சொல்லல. எனக்கு பிடிச்சிருந்தா நான் எப்படி வேணாலும் இருப்பேன். எந்த தொடர்பும் தேவை கிடையாது.
கரெக்ட்.
எனக்கு பிடிச்சிருக்கு அவ்வளவுதான். இப்படி வந்துடுச்சு.
அதாவது ஆ கள்ள தொ- அ பாலியல் குற்றம்ங்கிறது அ கேஸா போயிட்டு கொலை கொலை அந்த அளவுக்கு போனா தானே அது வெளியிலேயே வருது. மத்தபடி அவ இன்னமுமே வெளியிலேயே தெரியாமலாம் நெறைய பேர் ரேப் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பா.
வெளியில நியூஸ் வரதில்ல. பெண்களும் வெளியில சொல்றதில்ல.
யாரும் வெளில சொல்ல மாட்டாங்க. பெரும்பாலும் சொல்ல மாட்டாங்கல்ல.
பாலியல் சீண்டல் நடக்குது.
ம். இப்ப ஒரு பொண்ணுக்கு அப்படி ஆச்சுன்னா, முதல்ல அவங்க அப்பா, அம்மா கிட்ட சொல்லுமா, நீ எதுக்கு அங்க போனன்னு தானே கேட்பாங்க முதல்ல.
கரெக்ட்டு. கரெக்ட்டு.
யார கேட்டு போனன்னு கேட்பாங்க.
எவ்வளோ பெண்கள் வெளியில சொல்ல முடியாமலாம் இருக்காங்கல்ல.
கண்டிப்பா. சோ ஆக்சுவலா இப்ப ஒரு குழந்தை வந்து ஒரு பெண் குழந்தை அ பிளஸ் டூ படிக்குது. அவங்க சிங்கிள் மாமா கணவன பிரிஞ்சு இருக்கிறாங்க. இவங்களே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு, அவங்களுடைய கனவு என்னன்னா, பொண்ண எம்பிபிஎஸ் படிக்க வச்சு, வெளிநாட்டுக்கு அனுப்பி சம்பாதிக்கணுன்ற எண்ணம். இந்த பொண்ணு வந்தோனே, நான் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுத்தேன்ன உடனே எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா ஒரு நாலு மார்க்ல ஃபெயில் ஆயிடுச்சுமான்னோனே அவங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சு. அப்புறம் தான் தெரியுது நாலு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிருக்குன்ட்டு. அவங்க கத்தியால கொலை பண்ணிட்டாங்க. சொந்த மகள. அப்ப அந்த அந்த வெறி பாருங்க. இல்லையா? இந்த இத வந்து நானு அ அதாவது காசு, காசு, காசுன்னு இருக்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம் எல்லாருக்கும் சொல்லியாச்சு. இதாங்க விஷயமே. எல்லாருக்கும் சொன்ன அப்புறம் எப்படி நான் அவங்க மூஞ்சில முழிக்கிறது? அ
இப்ப எப்படி முழிப்பாங்க பிரதர்? அந்த எண்ணம் கொலை பண்ணிட்டாங்க.
ம். கொல பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் அவங்க லைஃப் இந்த மாரி சின்ன சமயத்துல தான் இந்த மனச கட்டுப்படுத்த முடியாம, இப்படிதான் எல்லாரும் தவறுகள்.
கண்டிப்பா. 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 இன்னொன்னு இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஊர கூட்டி கல்யாணம் பண்றது வந்து இந்த காலகட்டத்துக்கு தேவையான்னு யோசிக்கிற மாரி இருக்கு. ஏன்னா திரும்புற பக்கம்லாம் கள்ள தொடர்பா இருக்கும்போது, அது குடுக்குற வலிய விட ஊர கூட்டி கல்யாணம் பண்ணி சொல்லிட்டேனே! இதான் என் கணவன், இதான் என் மனைவின்ட்டு. அப்ப எனக்கு மூஞ்ச வெளில காட்ட முடியலையே!
இப்ப ரீசென்ட்டா ஆ ஒரு மாமியார் வந்துட்டு நிச்சயமான பையன்னு நெனைக்கிறேன்.
அப்படின்னு. ம்.
இல்ல கல்யாணம் ஆயிடுச்சான்னு தெரியல. மாமியார் மருமகன கூட்டிட்டு ஓடிட்டாங்க.
ம். கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகல.
எப்படி எப்படியோலாம்
நிச்சயமாகி இருக்குது. கல்யாணம் ஆகுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போயிட்டாங்க.
ஒரு கரெக்ட். அதான் பாருங்க நம்ம கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ம். கண்டிப்பா.
பிரச்சனைகள்.
பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு வச்சிருந்த நகைய தூக்கிட்டு அம்மா போயிட்டாங்க. சோ அப்ப என் அது அதுதான் சொல்றது. அதுவரைக்கும் நல்லா தான் இருந்திருப்பாங்க. இல்லையா? கண்டிப்பா நல்லா தான் இருந்திருப்பாங்க. அப்ப ஸ்லைட்டா அதோடைய தூண்டுதல் வந்துருச்சு. முடிஞ்சு போச்சு. அது எவ்வளோ பெரிய இதாகி, இப்ப போலீஸ் கேஸ் ஆயி, அது மாட்டி, அது வாழ்க்கையே காலியாயிடும்ல. அப்ப அதை யோசிக்க முடியாத அளவுக்கு அதுதான் சொல்றது. அந்த காமம் வரும்போது புத்தி வேலை செய்யாது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னுவாங்க. ஆனா அதை விட பயங்கரமான போதை காமம். அதையும் புரிஞ்சுக்கணும். சோ அதுக்கு தான் கடவுள் சொல்றாரு, நீ ஒளியாகவே உன்னை நினைச்சுக்கிட்டே இருக்கிறது தான் முழு விழிப்பு நிலை. ஆன்மீக விழிப்புணர்வுனா இதுதான். அந்த ஆத்மா தான் கண் வழியா பாக்குது, வாய் வழியா பேசுது. நான் அதே மாரி என்கிட்ட பேசுறவங்களும் ஆத்மா கிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கிறேன்னு அந்த புருவ மத்தியிலே கவனம் இருக்கிறதுக்காக தான் அந்த பொட்டே. ஆனா வைக்கிறவங்களுக்கு அது தெரியாது. அது அழகா போச்சு. அதுக்கப்புறம் மாடர்ன் அது கூட எதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ஆயிடுச்சு. பட் இங்க முக்கியமான விஷயம்னா பொட்டு வைக்கிறோமா வைக்கலையான்றது இல்ல.
நினைவு அங்க இருக்குதா? ஆத்மால இருக்குதா? ஆத்மால இப்ப என்னதான் விலை உயர்ந்த காரா வந்தாலும் ஒரு சிலர் காரை பார்த்து மயங்குவாங்க. பட் ஜென்ரலா பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிறவனை பார்த்து தான் பேசுவாங்க. வாவ், சூப்பர் கார் கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தானே இந்த உடம்பு இல்லையா? காசு இருக்குது, அவன் பெரிய கார் வாங்குறான். காசு இல்லாதவன் பைக் வாங்க போறான். அதுவும் இல்லாதவன் சைக்கிள், அதுவும் இல்லைன்னா நடந்து போக போறான். அதே மாதிரி புண்ணிய கணக்கு இருந்தா அழகிய உடல் கிடைக்க போகுது. ரொம்ப புண்ணிய கணக்கு இருந்தா ரொம்ப அழகா இருக்க போறாங்க. புண்ணிய கணக்கு குறைய குறைய அதே உடல் போக போக அழகாவே இருந்தாலும் திடீர்னு ஊனமாகலாம். ஆஹ் நிறைய கேன்சர் வருது, என்னென்னமோ வருது, எப்ப வேணாலும் நடக்கும். சோ அப்ப தற்காலிகமாக இருக்கக்கூடிய மாறக்கூடிய இந்த உடல் மீது உங்களுக்கு எதுக்கு பற்று? அது உங்களை ஏமாற்றக்கூடியது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா திரும்புற பக்கமெல்லாம் அந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அந்த நார்சிஸ்ட் பிஹேவியர், ஆஹ் மனைவியே கணவனை கொடுமைப்படுத்துறாங்க, பொய் கேஸ் போடுறாங்கன்னு சொல்றாங்கல்ல. ஆனா இந்த மனை இந்த பொண்ணு தான் எனக்கு பெஸ்ட்னு நிறைய பேரோட கம்பேர் பண்ணி தானே அவன் தேர்ந்தெடுக்கிறான். எதை வச்சு தேர்ந்தெடுத்தான்? அட்ராக்ஷன். அவனுக்கு வச்ச கர்மா அதுல போய் சிக்கினதுனாலதான் அவன் மாற்றான். அதுல இருந்து விலகி இருந்தான்னா தப்பிச்சிருப்பான். அதுதான் அங்க விஷயம். சரி, இது இங்க மெயின் நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இறைவன் நினைவிலே இருந்த ஆத்ம உணர்விலே நீங்க இருந்தீங்கன்னா, மெயினா இந்த மாதிரி தவறானவர்கள் உங்க கிட்ட வந்தாங்கன்னா கடவுள் சொல்றாரு, அப்படி பிரகாசமா ஒளி அடிக்கும்ன்ற. அதுல அவங்களுக்கு ஒரு செகண்ட் எதுவுமே தெரியாதுன்ற. அந்த மனநிலை உடம்ப பார்த்தா தானே அவனுக்கு காம உணர்வு வர்றதுக்கு, உடம்பே தெரியாதுன்ற. இது எவ்வளவு பெரிய அற்புதம்! கடவுள் கொடுக்கிறார் ப்ரொடெக்ஷன். அதுக்கு என்ன பண்ணணும்? அவர் கூடவே நாம இருக்கணும். அதுதான் சொல்றேன், அந்த மாதிரி நேரத்தில் கடவுளை கூப்பிடுறது இல்ல, எப்பவுமே அவர் நினைவுல இருந்தா அந்த நேரத்துல எப்படி நீங்க திடீர்னு உடலை மறந்து இருக்க போறீங்க இல்லையா? சோ இப்பத்துல இருந்தே அந்த பயிற்சி பண்ணாதான் அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம இதுக்கு முன்னாடி செஞ்ச பாவம் என்னென்ன பண்ணுமோ தெரியாது, அது வரும்போது கண்ணுக்கு தெரியாது. சோ அந்த நிலைக்கு நீங்க வரணும் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. இப்ப குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன, ஸ்கூல் டீச்சரே தப்பா நடந்துக்கும் போது நீங்க என்ன பண்ண முடியும்? இருபத்தி நாலு மணி நேரம் அங்கேயா போயிட்டு இருக்க முடியும்? வேலைக்கு போறோம், எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அப்ப அந்த குழந்தை அந்த குழந்தைய பாதுகாத்துக்கக்கூடிய வித்தையை கத்துக் கொடுங்க. இறைவனை அவ-, அவர் அப்படியே நினைச்சிட்டு இருக்கிறது. இங்க ப்ரே பண்றது, ஜபம் பண்றதெல்லாம் கிடையாது. அவர் இப்படிதான் இருக்காரு நீங்க நினைச்சீங்கன்னா நான் உங்க கூடவே இருக்கிறேன்ற நினைவுனால அவரை புடிச்சுக்கணும். ஆத்மான்ற உணர்வுல இருக்கணும். உடலே மறக்கிற அளவுக்கு அந்த பயிற்சி பண்ணணும். ஏன்னா உலகம் அழியறதுக்கு நூறு வருடம் முன்பு தான் இறைவன் ஞானத்தை கொடுக்கிறார். ஆல்ரெடி தொண்ணூறு வருஷம் முடிஞ்சிச்சு, அழிய போகுது இப்ப. சோ பயந்துட்டோம், ஐயோ காமம் வேண்டாம் அப்படின்னா அப்புறம் கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், உலகமே அழிய போகுது, அப்புறம் யாருக்கு குழந்தை பெற்று போட போறீங்க இல்லையா? இப்ப காமத்தை வெல்லணும். இல்லாட்டினா காமத்தின் மூலமா தான் நம்ம நிறைய பாவம் செஞ்சிருப்போம், அதன் மூலமா தான் தண்டனையே கிடைக்கும். சோ அதுல இருந்து உங்களை பாதுகாத்துக்கோங்க, உங்க வீட்டு பெண் குழந்தைங்களை பாதுகாத்துக்கோங்க. பெண் ஆண் குழந்தைங்களுக்கும் தான் இல்ல, எல்லாருக்கும் தானே இப்ப பிரச்சனை வருது.
அது அது அதாவது மற்றவர்கள் மூலமாக வர பிரச்சனை மட்டும் இல்ல, உங்களுக்கே காமத்தினால நீங்களும் பாவம் செய்யாம இருந்து பாதுகாத்துக்கணும். அதுக்கும் உடலை மறக்கிறது ஒரே வழிதான். இது இது மட்டும் இல்ல, கோபத்துல இருந்தும் தப்பிச்சிடுவீங்க. பற்று, பேராசை, அகங்காரம், எந்த ஆத்மாவை பார்த்தாலும் உங்களுக்கு ஆனந்தம் தான் வரும். உடலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு துக்கம் வந்தே தீரும்ன்ற. நம்ம செய்த மிகப்பெரிய பாவமே உடலை பார்க்கிறது தான். சோ அதனால ஆத்மாவை பாருங்கள் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. சோ இந்த செய்தியை இப்ப சொல்றதுதான் கரெக்டான நேரமும் கூட, இப்பதான் ரொம்ப ரொம்ப தேவையும் கூட. ஏன்னா இதுக்கு முன்னாடி சொல்லும் போது எதுவுமே நடக்கலன்னும் போது இது ஒரு சீரியஸா தெரியாது. இப்ப நடக்குதே, கையிலே தயிரை வச்சுட்டு வெ-, வெ-, வெண்ணெய்க்கு அலையிறத மாதிரி தான் இது இல்லையா? ஜஸ்ட் நீங்க இறைவனை நினைச்சுக்கிட்டே இருந்தாலே எல்லாத்துல இருந்தும் தப்பிச்சிடுவீங்கன்னா ஒரு பைசா செலவு இல்லாம அதை தானே நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லையா? சரி, ஆஹ் இறைவன் கொடுக்கிற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்ல இருக்குது. முரளி அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அதை பார்த்து அவசியம் பயன்பெறுங்க. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். Thank you sister.
Om Shanti brother. Thank you.